ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிக்கு உண்மை பூரா தெரிஞ்சு போயிருது. வீரா மாறன் ஒன்னா சேர்ந்து வாழல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறாங்க வள்ளி. இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா இதை பத்தி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி மாறனை தேடிட்டு அங்கேயே இங்கேன்னு சுத்திட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே மாறனை காணோம். என்னடா அது மாறன் எங்கேயுமே இல்லை, எங்க போயிட்டான்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஒருவேளை அண்ணியோட சமாதிக்கு போயிருந்தாலும் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, தம்பி நான் சொல்ற இடத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லி ஆட்டோக்கார அண்ணங்கிட்ட சொல்றாரு. அவங்களும் கூட்டிட்டு போய் விடுறாங்க. அங்க பார்த்தா மாறன் அங்க குடி போதையில மயக்கத்துல இருக்காரு. அங்க போகணும்னு பதறி போயிடுறாங்க. ஏய் மரம் மரம் ஏண்டா இப்படி பண்ற, எழுந்துடா எழுந்துரு அப்படின்னு எழுந்திருச்சு உட்கார வைக்கிறாங்க. அவரும் ஃபுல் போதையில இருக்காரு. என்னடா இது இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க, இத்தனை நாளா குடிக்காம தானடா இருந்த, நல்லா தாண்டா இருந்த, ஏண்டா இப்படி இருக்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருந்தியேடா, இப்போ ஏண்டா மறுபடியும் இந்த பழக்கத்துக்கே வந்துட்ட அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க வள்ளி. ஆனா அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. மாறன் ஃபுல் போதையில இருக்கிறாரு. முதல்ல தான் அம்மா அது இதுன்னு சொல்லிட்டு குடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப என்னடா உனக்கு மனசுக்கு புடிச்ச பொண்ணே கிடைச்சிருக்காடா, அதுக்கப்புறம் ஏண்டா இப்படி குடிச்சிட்டு இருக்கிற, நான் வீரா கிட்ட போய் என்னன்னு போய் சொல்லுவேன், பிளீஸ்டா தயவு செய்து இப்பெல்லாம் செய்யாதடா அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நான் குடிச்சதே அவளாலதான். என்னடா சொல்லிட்டு இருக்க? ஆமா அத்தை, என் கூட வாழ பிடிக்கலையாமா, அதனால டைவர்ஸ் கேக்குறா அத்தை அப்படின்னு பயங்கர ஷாக் ஆயிருது வள்ளிக்கு. என்னடா சொல்ற? ஆமா அத்தை, என் கூட வாழ பிடிக்கலையாமா, அதனாலதான் டைவர்ஸ் கேக்குற என்கிட்ட அப்படின்றாங்க. பயங்கர ஷாக்ல இருக்காங்க வள்ளியும். என்ன பண்றதுலே தெரியல அத்தை, அதனாலதான் நான் குடிச்சேன், மத்தவங்கிட்ட என் பிரச்சனையும் ஷேர் பண்றதுக்கு முடியாது, அதனாலதான் அம்மா கிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்றாரு மாறன். டேய் என்னடா சொல்ற, நீங்க ரெண்டு பேரும் நல்லா தாண்டா வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, அப்புறம் என்னடா பிரச்சனை? அத்தை அவ என் கூட எல்லாம் வாழவே இல்ல அத்தை, நானும் அவளும் வாழ்ற மாதிரி நினைச்சோம். உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கை, வெளியே ஒரு வாழ்க்கை அத்தை. உள்ள ஒரு மாதிரி இருப்போம் அத்தை, வெளியே வந்தா அவ என் கையை கட்டி கட்டி புடிச்சுக்கிறதும், எனக்கு ரொம்ப அன்பா இருக்கிற மாதிரியும், இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்கன்னு சொல்றதும், இது எல்லாமே முழுசா நடிப்பத்த. என்னடா சொல்ற? ஆமா அத்தை, இந்த தாலி கட்டும் போது ஒரு மூடுல இருந்தா பாரத்த, அதே மூடுலதான் அத்தை இன்னமும் இருக்கிறா. இப்ப கடைசியில என்ன நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கா தெரியுமா? திடீர்னு இன்னைக்கு காலையில ஒரு பக்கம் கூட்டிட்டு போனா அத்தை, நானும் எங்கேயோ கூட்டிட்டு போறான்னு பார்த்தா கடைசியில டைவர்ஸ் வாங்குறதுக்கு வக்கீல்கிட்ட கூட்டிட்டு போயிட்டா. டைவர்ஸ் பேப்பரை போட்டு கையெழுத்து போடுன்னு சொல்றா. நானும் வீட்டுக்கு வந்துட்டா எப்படியாச்சும் மாத்திரலான் தான் அத்தை நினைச்சேன், ஆனா முடியல அத்தை. அந்த டைவர்ஸ் பேப்பரை கொடுக்கறப்பயே தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வந்துடலாம் தான் நினைச்சேன், ஆனா அவ முடியல அத்தை, அதனால பேசாம வந்துட்டேன் நானும் அப்படின்னு சொல்றாரு மாறன். இதை கேட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க வள்ளி. சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டா, அம்மாவும் அப்படி அப்பாவும் அப்படி இருந்தாரு. சரி இவ வந்த பின்னாடி எல்லாமே மாறிடும் அப்படின்னு நானும் நினைச்சேன் அத்தை. கடைசியில எல்லாமே போச்சு, இவளும் போறேங்கிற. என் வாழ்க்கை இப்படிதான் போல இருக்கு, என்னத்த பண்றது? டே மாறா, அப்படிலாம் சொல்லாத மாறா, எல்லாமே மாறிடுவான் மாறா, கவலைப்படாத, இன்னி ஒண்ணும் மாறாத, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சுது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்கா அத்தை, அது மட்டும் எனக்கு தெரியுது, எனக்காக வரல, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது, ஒண்ணும் பண்ண முடியாது அத்தை. அவ என்னமோ ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கா, நம்ம கிட்ட எல்லாம் சொல்லவும் மாட்டேங்கிறா கேட்டா அப்படிங்கும் போது அப்பதான் தெரியுது வள்ளிக்கு, ஓஹோ அன்னைக்கு நம்ம சொன்னோம்ல அதுக்காக தான் வந்திருக்கா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தா நம்ம மாறன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சோம், ஆனா இனி நம்ம விடக்கூடாது, மாறன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம தான் இதை சரி பண்ணணும், இது நான் போட்ட முடிச்சு நான் தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு மாறன் கிட்ட சொல்றாங்க வள்ளி. மாறா நீ கவலைப்படாத, அவ ரெண்டு நாள்ல மாறிடுவா அத்தை, நானும் அப்படித்தான் அத்தை நினைச்சேன், அவ மாறுற மாதிரி தெரியல அத்தை. டேய் மாறா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? நீ யாராச்சும் சொல்லி தாலி கட்டினதை நிறுத்துனியா? நிறுத்தல, நீ தான் அவளை திருத்தணும்டா. ஐயோ அத்தை, அவ கேட்க மாட்டேங்கிறா அத்தை, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. டேய் நீயும் அப்படித்தான்டா இருந்த, யாராச்சும் சொன்னா கேப்பியா? ஆனா நீ மாறலையாடா, நீயும் யார் சொன்னாலும் கேட்காம தானே இருந்த, ஆனா அவ சொன்னோன்னு கேட்டேல, அதே மாதிரிதான்டா நீ சொல்றத அவ கேப்பாடா, நீ கண்டிப்பா மாத்து. ஒரு சில விஷயத்துல நீ சொல்ற பேச்சுக்கு அவ அடங்கி போறாள்ல, கண்டிப்பா மாறுவாடா, நீ சொல்றத அவ கண்டிப்பா கேப்பா, நீ அவளை மாத்தலாம்டா, எந்த சூழ்நிலையிலும் அவளை நீ விட்டே போக கூடாதுடா, ஒண்ணு மாதிரி தாண்டா அவளும், உனக்கும் அவ கிடைச்சது லக்குடா, பிளீஸ்டா நான் சொல்றத கேளு. வீராவுக்கு மட்டும் நீ முக்கியம் இல்லடா, வீராவோட குடும்பத்துக்கும் நீ முக்கியம், அவளோட அண்ணன் இருந்த இடத்த நீ தாண்டா இப்ப நிரப்பிட்டு இருக்க, கண்டிப்பா அவங்களுக்கு நீ முக்கியம்டா. வீராவோட அம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும், அவங்க எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, நீயும் அந்த குடும்பத்தை நல்லா பாத்துக்கிற, ராகவனும் நல்லா பாத்துக்கிறான். ஆனா அப்பா என்ன சொன்னாரு, அந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கணும், அந்த குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொன்னார்ல, அதை நீ தாண்டா செய்யணும், எழுந்துருடா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேல சத்தியம் பண்ண சொல்றாங்க. எந்த காரணம் கொண்டும் வீராவை நீ கைவிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு, அவளே போறேன்னு சொன்னாலும் அவளை விடக்கூடாது, நீ அவளை இருக்க புடிச்சுக்கணும், வாழ்நாள் ஃபுல்லா அவ கூட தான் நீ வாழணும், அவளை விட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணுடா அப்படின்னு சொல்றாங்க. அத்த என்னத்த அப்படின்னு சொல்றாரு மாறன். முதல்ல நீ சத்தியம் பண்ணுடா அப்படிங்கிறாங்க வள்ளி. மாறனும் காவேரி முன்னாடி சத்தியம் பண்ணிடுறாரு. சத்தியம் பண்ண பின்னாடி வள்ளி சொல்றாங்க, மாறா என்னை மன்னிச்சுட்டு, நான் நடந்ததெல்லாம் தெரியாம உன்னை இப்படி பேசிட்டேன், நான் மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லத்த விடத்த விடு, இல்லடா இந்த விஷயம் தெரியாம பண்ணிட்டேன், சாரிடா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டுல விடுத்த அப்படின்னு சொல்றாங்க மாறன். அதுக்கப்புறம் சரி வாடா வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க வள்ளி மாறனை. ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, வள்ளி இங்க பாரு, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு சொல்லவே வேண்டாம் சரியா, வீராக்கு தெரிய வேண்டாம், நானும் தெரியாத மாதிரியே இருந்துக்கிறேன் ஓகேவா, நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ரூமுக்கு ஏதாவது தட்டுறாங்க.
வீராவும் கதவு திறக்கிறாங்க. பயங்கர ஷாக்கு. ஐயோ இது என்ன வள்ளியம்மா கூட வந்திருக்கான், ஒருவேளை வள்ளியம்மாக்கு என்ன விஷயம் ஏதாச்சும் தெரிஞ்சிருக்குமோ, இவன் ஏதாச்சும் சொல்லியிருப்பானோ அப்படின்னு யோசனை பண்றாங்க. அப்படியே அமைதியா இருக்கிறப்போ என்னமா யோசனை பண்ணிட்டு இருக்க, நான் காணான்னு சொன்னா அதுக்கப்புறம் போய் தேடி பார்த்தனா நீ சொன்னது கரெக்ட் தாமா, எவனோ பிறந்தநாள் பார்ட்டின்னு சொல்லியிருக்கான், இவனும் பாரு அங்க போயிருக்கான், குடிக்க சொல்லியிருக்காங்க, இவனும் குடிச்சிட்டாமா, நானும் நல்லா அங்கேயே அடிச்சிட்டம்மா, இனிமேல் இந்த தப்ப பண்ண மாட்டாமா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டேய் புரிஞ்சுதா போ உள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க மாறன். போனோடனே பெட்ல போய் படுக்கிறாங்க. டேய் என்னடா பெட்ல படுக்கிற, இங்க பாரு பெட்ல தான் படுப்பேன், எழுந்திருக்க முடியாது போ அப்படின்னு சொல்றாங்க மாறன். டேய் நீ எழுந்திருச்சிரு, இல்லைன்னா அத்தை கிட்ட சொல்லிடுவேன், சொன்ன சொல்லிக்க போ அப்படின்னு சொல்றாரு மாறன். இதெல்லாம் வேற பெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கினேன்னு சோகமா பாட்டு வேற பாடிட்டு இருக்காரு. என்ன பாடிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் பாடுவேன் ஏன் இஷ்டம், நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நான் எங்க லிரிக்ஸ் விட்டேன் அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெட்லயே வீராவும் படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் ஆயிருது. அப்பதான் எழுந்திருக்கிறாரு மாறன். அப்படியே எழுந்திருக்கிறாங்க. தலை வலிக்குது அப்படின்னு எழுந்திரிச்சு திரும்பி பார்க்கும் போதே பக்கத்துலயே இந்த ஒரு டேபிள் போட்டிருக்காங்க. அந்த டேபிள் அப்படியே சாஞ்சு நின்றுட்டு இருக்காங்க வீரா. அதை பார்த்துட்டு குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறாரு மாறன். என்ன எதுவும் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும் போதே வீரா பேச வர்றாங்க. எயிட் மினிட் நான் வந்துடுறேன் அப்படின்னு எழுந்திருச்சு போறாரு மாறன். போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றாரு. வந்துட்டு சாரி கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா, நான் டவல் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு நகர்றாங்க வீரா. அப்புறம் டவல் எடுத்துட்டு மூஞ்சி தொடச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த வீரா கேக்குறாங்க, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ தான் உன்னை நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்ட, சத்தியம் வேற பண்ணி கொடுத்துட்டேன், ஆனாலும் இன்னும் உன்னதான் நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு எங்கேயோ தேடுறாராமா. என்னோட போனை எங்க வச்சேன், போனை பாத்தியா அப்படின்னு சொல்றாரு மாறன். போனை எங்க வச்சேன்னு வேற தேடிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க வீரா. இதோட இந்த எபிசோட் முடியுது.